Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian two தொடர்பான ப்ரொமோஷன் நேற்றுக்கு எத்திராஜ் காலேஜில் நடந்தது. அது தொடர்பான ஒரு வீடியோ, ஒரு பதிவை வந்து நம்முடைய லைக்கா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நம்முடைய இயக்குனர் Atlee அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு கல்கி தொடர்பாக. ஸோ இன்னும் சில விஷயங்கள் இந்தியன் தொடர்பாக Jagan பேசினது, இன்னும் பல விஷயங்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்களுக்காக வீடியோ தொடர்ந்து வரும். முதல்ல kalki twenty eight ninety eight A D. So இந்த படம் சம்பந்தமாக இயக்குனர் Atlee தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Kalki was absolutely blown away by Nag Ashwin director. Ashwin's incredible film making and high quality of the film. Hats off to you brother and big shout out to producer அவங்க Swapna Dutt for the amazing production value. The film truly stunning in every aspect. Actor Prabhas sir, your performance were amazing. Deepika Padukone ma'am, I am your biggest fan. Your work was so good. AmitabhBacchan sir, you were at a god level in this film sir. Mass அப்படின்னு சொல்லி மியூசிக் சந்தோஷ பாராட்டியிருக்காரு. விஎஃப்எக்ஸ் வெறித்தனம், kudos to the entire team, best entertainment with great visual treat in Kalki அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த டீம், அந்த prabhas, AmitabhBacchan, Deepika padukone, Nag ashwin, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாத்தையும் வாழ்த்தியிருக்காரு. சோ இது எல்லாத்தையும் வாழ்த்துறப்ப என்னடா உலகநாயகன் Kamalhaasan இவர் வாழ்த்தலையா, மத்தவங்க எல்லாம் வாழ்த்திருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தவங்களுக்கெல்லாம் தனியா மொத்தமா ஒண்ணு போட்டா உலகநாயகன் தனியா ஒரு ஸ்டோரியை போட்டிருக்காரு. அதுதான் Atlee. Kamalhaasan sir, you were lethal in Kalki, love you சார்னு தனியா ஒரு ஸ்டோரி, மத்தவங்களுக்கு ஒரு ஸ்டோரி, ஆண்டவருக்கு தனி ஸ்டோரி. சோ இதை வந்து கமல் ரசிகர்கள்லாம் எப்படி பாக்குறாங்கன்னா, சரி அடுத்தாப்புல வரக்கூடிய உலகநாயகன் Salman khan படம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல் இருக்கு. ஏற்கனவே indian two ப்ரொமோஷனுக்கு மும்பைக்கு வந்தாரு, இப்ப இந்த ட்வீட்ல தனியா ஆண்டவருக்கு போடுறாரு, அப்ப நிச்சயமாக ஆண்டவரோட படம் பண்ண போறாருன்னு கமல் ரசிகர்கள் குஷியா இருக்காங்க. புரிஞ்சிருச்சு. ஆஹ் அந்த இது சொல்லுவாங்களே, ஒரு ஒரு மீம் எப்போதுமே என்ன சொல்லுவாங்க, அது ஞாபகம் டக்குன்னு எனக்கு வர. கமல் ரசிகர்கள் அட்லிய பார்த்து சொல்ற அந்த வார்த்தை வந்து கோட் வேர்டு அக்செப்டட். இப்பதான் ஞாபகம் வந்தது பளிச்சுன்னு. Kalki twenty eight ninety eight A D அஞ்சு நாள்ல அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனு. இந்த டீமை வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் கேஜிஎஃப் படத்துடைய ஹீரோ யஷ் பாராட்டியிருக்காரு.
ஒட்டுமொத்த குழுவையும் பாராட்டிட்டு எக்ஸ்ட்ராடினரி கிரியேட்டிவ் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு அவர் பாராட்டியிருக்காரு. ஏன்னா இந்த ஸ்டோரி டெல்லிங் வந்து ரொம்ப வித்தியாசமானது. இதுல வந்து மகாபாரதம் இருக்கும், சயின்ஸ் ஃபிக்ஷன் இருக்கும், விஎஃப்எக்ஸ் இருக்கும், இதெல்லாம் கலந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு உலகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போயிட்டாரு Nag ashwin. அதனாலதான் அவருக்கு பாராட்டுகள் குவியுது. ஒட்டுமொத்த திரையுலகமே அவரை பாராட்டுது. தெலுங்கு திரையுலகம் மட்டுமல்லாமல் இந்திய திரையுலகமே அவரை பாராட்டுது. அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடிங்கிறது மாபெரும் ஆயிரம் கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு அந்த படம். அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடிங்கிறது அவங்களுக்கு major contribution Telugu, Hindi, overseas. தமிழ்ல கூட பரவாயில்ல, இருபது இருபத்தஞ்சு கோடி தமிழ் கூட வந்துருச்சு. இதுதான் மலையாளத்தை தவிர மீதி எல்லா லாங்குவேஜ்லயுமே ஹிந்தில நூறு கோடிக்கு மேல போயிடுச்சு. பதினோ லெவன் மில்லியன் டாலர்ஸ்க்கு மேல போயிடுச்சு நார்த் அமெரிக்கால. ஹிந்தியில ஹிந்தியா இருக்கட்டும் தெலுங்கா இருக்கட்டும், ஏன்னா அமெரிக்கால வந்து தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் அதிகம். அந்த இந்தியன் டயஸ்போரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் டயஸ்போரால வந்து நம்மளை விட தமிழ் பேசும் இந்தியர்களை விட தெலுங்கு பேசும் இந்தியர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அதனாலதான் அங்க தெலுங்கு படங்கள் கொடிகட்டி பறக்குது. அதுல இந்த படமும் கொடிகட்டி பறக்க தவறல. அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி. சோ அதே நேரத்துல வந்து அடுத்த பார்ட்டுக்கான எதிர்பார்ப்பு வேற எகிரி இருக்கு. நிச்சயமாக இந்த படம் ஆயிரம் கோடியை ஷூரா கிராஸ் ஆகும். இதை தவிர்த்து இந்த படம் டிஜிட்டல் சேட்டலைட்லாம் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு போயிருக்கு. அப்ப அதெல்லாம் ஆட் பண்ணோம்னா எங்கேயோ போயிடுது. indian2 தொடர்பான நேத்திக்கு வந்து எத்திராஜ் காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ அந்த ஃபங்க்ஷன்ல வந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. நடிகர் சித்தார்த், Rakulpreet singh, Gulshan grover, அதே மாதிரி bobby simha, இவர் நம்ம Jagan எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. உலகநாயகன் Kamalhaasan உம் கலந்து கொண்டார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஈவெண்டா அது அமைஞ்சுது. எத்திராஜ் காலேஜ் உமன் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில அவங்க பேசினாங்க. அதுல உலகநாயகன்ட்ட சில கேள்விகள் வேற கேட்கப்பட்டது. அதுல குறிப்பா வந்து Jagan வந்து உலகநாயகன்ட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படி. ஏன்னா அவரு Jagan வந்து தீவிர உலகநாயகன் ரசிகர். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகநாயகன் வந்து சிவனாவும் தன்னை வந்து கண்ணப்பனாவும் சொல்றாரு. சிவபெருமான் சிவபெருமானுக்கு வந்து கண்ணுல ரத்தம் வந்த பொழுது நம்ம இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஒரு நாயனாராவே மாத்திட்டாங்க. கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணுவாருன்னா த தன்னுடைய கண்ணை புடுங்கி அதை வந்து அவரோட கண்ணுல வைப்பாரு. அதுதான் கண்ணப்பன். சோ அந்த மாதிரி சொல்றாரு Jagan, நான் வந்து ஒரு சாதாரண கண்ணப்பன், அவர் சிவபெருமான, அவ்வளவு தீவிரம். அதான் உன்னால் முடியும் தம்பி, ஆஹ் இது சூரசம்ஹாரம், சத்யா படங்கள் அந்த காலகட்டம் தியேட்டர்ல இது பண்ணது, தியேட்டர்ல ஸ்டார் கட்டினது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் ஞாபகப்படுத்தி சொல்றாரு.
ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு. அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, அவர்கிட்ட சில கேள்வி கேட்கிறாங்க, ஸ்கிரீன் பிளே சம்பந்தமாக நீங்க ஏதாவது புக்கு போடுவீங்களா அப்படின்னு. அவர் உலகநாயகன் சொல்லியிருக்காரு, ஸ்கிரீன் பிளேங்கிறது வந்து இது எவர் க்ரோயிங் ஆன் க்ரோயிங் ப்ராசஸ். நானே இன்னும் கத்து முடிச்சுக்கல, நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் வந்து வாத்தியார் கிடையாது, நான் முடிஞ்ச அளவு ஏற்கனவே ஒர்க் ஷாப்லாம் நடத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பணிவா சொல்லியிருக்காரு. நானே இன்னும் கத்து முடிச்சுக்கல, I am still a student அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் உலகநாயகன். தான் இன்னும் மாணவராகவே இருக்கக்கூடியவர், தனக்கு எல்லாம் தெரியுங்கிறதெல்லாம் அவர் என்னைக்குமே நினைச்சதில்லை. அதை கத்துக்கிறது யாரு, தன்னோட வயதுல எவ்வளவு குறைஞ்சா கூட அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது கத்துக்க முடியும்னா அதை கத்துப்பாரு. அந்த மாதிரியான ஒரு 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 என்ன சொல்றது, தாகமே குறையாம கலை கலை தாகம் குறையாத கலைஞானி அவர் வந்து உலகநாயகன். பாலிவுட் ஹிந்தி சினிமாவின் வில்லன் நடிகர் Gulshan grover ஏற்கனவே சத்மாலேயே நடிச்சவர், பழம்பெரும் வில்லன் நடிகராக தான் இப்ப பார்க்கப்படுகிறார். அவர் வந்து உலகத்துல வந்து பல்வேறு சினிமால நடிச்சிருக்காரு. அதாவது ஹிந்தி மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு படங்கள்ல நடிச்சிருக்காரு, கெனடியன் மூவிஸ்ல நடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான பல்வேறு படங்கள், அதாவது என்ன சொல்றது, பேரலல் சினிமான்னு சொல்லப்படக்கூடிய சினிமால நடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உலகத்துல பல்வேறு சினிமால நடிச்சிருக்கேன், இந்தியா மொழிகள்ல பல்வேறு மொழிகள்ல நடிச்சிருக்கேன், ஆனாலும் உலகநாயகன் Kamalhaasan காமிக்கிற வெரைட்டி வேற எந்த ஆக்டரும் காமிச்சதே இல்லை. இந்த மாதிரியான ஒரு வெர்சடைல் ஆக்டர் நான் பார்த்ததே இல்லை. Kamalhaasan is unique அப்படின்ட்டாரு. ஏன்னா Kamalhaasan வந்து ஒரு வெள்ளக்காரராகவும் நடிக்கிறாரு, ஒரு பரதநாட்டிய கலைஞராகவும் நடிக்கிறாரு, ஒரு சண்முகி மாமி மாதிரியான ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு, இந்தியன் தாத்தா நடிக்கிறாரு. சோ இந்த மாதிரி வெரைட்டி, அவரு மனநிலை சரியில்லாதவர்னா அதுலயே ஒரு மூணு நாலு வெரைட்டி பண்றாரு. பயங்கரமான இந்த மாதிரி ஒரு வெரைட்டி வேற ஒரு ஹாலிவுட் நட்சத்திரத்துக்கு கூட சாத்தியம் இல்லை. அவங்களால இந்த சலங்கை ஒளி மாதிரியான ரோலையோ ஆஹ் வேற இன்னும் பல வே வேடங்களை அவங்க பண்ண முடியாது. அவனா அவங்க பண்ண எல்லா ரோலையும் கமலால பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. சோ அதுதான் ஆஹ் உலகநாயகன் வெர்சடைல், மோஸ்ட் வெர்சடைல்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் அதுதான். July seventh Hyderabad, July six sixth வந்து பெங்களூர் ஈவெண்ட். ஸோ வரிசையா ஏகப்பட்ட ஈவெண்ட் ஃபுல் த்ராட்டில் இருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒன்பது நாள்ல படம் வெளியாக போகுது அப்படிங்கிறதுனால ஃபுல் த்ராட்டில் டாப் கியர்ல போயிட்டு இருக்காங்க ப்ரொமோஷன்ஸ்ல. ஸோ இது வந்து எதிர்பார்ப்பை எகிரச் செய்து கொண்டிருக்கிறது.